பல ஆண்டுகளாக இந்த ஒரு மிக அரிய ஒரு வாய்ப்பு என்று சொல்வதால் ஒரு பாக்கியத்தை சகோதரி சுமனா அவர்கள் எனக்கு வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு நான் இங்கு பேச வருவதற்குள் சில ஆண்டுகள் முன்பாகவே அவருடைய வாழ்வில் சில சம்பவங்கள், என்னுடைய வாழ்வில் சில சம்பவங்கள், இதெல்லாம் எல்லோருடைய வாழ்விலும் பல்வேறு காலகட்டங்களில் நிகழ்கின்றன. திருமதி வாஜன் வனஜா அவர்களுக்கு தெரியும். பல்வேறு வகையான சிரமங்களையும் கஷ்டங்களையும் தாங்கித்தான் அவரவரின் வாழ்க்கை நடக்கிறது. கஷ்டமில்லாதவர்கள் என்று உலகில் யாரும் கிடையாது. சக்கரையம்மாவை விட அதிகமாக நாம் ஒன்றும் கஷ்டப்பட்டு விடவில்லை. ஆனால் அந்த தெய்வீக பெண்மணி அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி எதிர்கொண்டார் என்று அறிந்து கொள்வது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு உறுதியையும் சாந்தியையும் ஏற்படுத்துகிறது. சகோதரி சுமனா தொலைபேசியில் பேசும்போதெல்லாம் நஞ்சுண்டராவின் வாரிசு அவர் என்கிற வகையில் சக்கரையம்மாவின் ஆசீர்வாதம் அவர் மூலமாக எனக்கு கிடைப்பதாக நான் உணர்வதுண்டு. எனவே இன்றைய இந்த சொற்பொழிவில் நாங்கள் இருவருமாக பேசி என்ன தலைப்பில் இதை நிகழ்த்துவது என்று ஆலோசனை செய்தோம். இந்த ஆண்டுதோறும் நிகழ்ச்சிக்கு இந்நிகழ்ச்சிக்கு வருகிறவர்கள் பெரும்பாலும் எழுபத்தைந்து சதவிகிதம் அதே நபர்கள்தான், இருபத்தைந்து சதவிகிதம் புதிதாக ஆட்சி வருகிறார்கள், இவ்வளவுதான். இந்த கூட்டத்தில் ஒரு கணிசமான பகுதி அன்னதானத்திற்காக வருகிற ஏழை மக்களுடைய கூட்டம். அவர்களையும் நாம் புறக்கணித்து விட முடியாது. நாம் சொல்கிற சில விஷயங்கள் அவர்களுடைய தளத்துக்கு இல்லை என்றாலும் கூட அவர்களும் இந்த கூட்டத்தில் அங்கத்தினர்களாக வருகிறார்கள். எனவே இங்கு வருகிறவர்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான சில விஷயங்களை தெரிந்து கொண்ட நிறைவு ஏற்பட வேண்டும் என்ற வகையில் இந்த ஆண்டு பின்னணியில் சில பெண்மணிகள் என்பதாக தொடக்கத்தில் நான் ஒரு தலைப்பை சகோதரி சுமனா அவர்களிடம் தெரிவித்தேன். அவர் நியாயமான ஒரு சந்தேகத்தை சொன்னார். இன்னும் தெளிவாக இருந்தால் நல்லது, பின்னணியில் சில பெண்மணிகள் என்றால் அதில் ஏதோ பெண்களை பற்றி பேசப் போகிறீர்கள் என்று புரிகிறதே தவிர சற்று தெளிவு தலைப்பில் இருந்தால் நல்லது என்று சொன்ன பிறகு யோசித்து மகான்களை உலகிற்களித்த மாதரசிகள் என்று அந்த தலைப்பை நானும் அவருமாக இணைந்து மாற்றினோம். ஆக இந்த தலைப்பை உங்களுக்கு இன்றைய பேச்சு என்ன என்பதை உணர்த்தும். இந்த பேச்சுக்கு ஒரு பலஸ்ருதி உண்டு இல்லையா? சகஸ்ரநாமம் படித்தால் ஒரு பலஸ்ருதி உண்டு, சக்தி கவசம் படித்தால் அதற்கு ஒரு பயன் என்று இறுதியில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதுபோல இந்த பேச்சினுடைய பயன் என்னவென்றால் நம் இல்லத்தில் உள்ள நம் குடும்ப உறவில் உள்ள பெண்களை எல்லாம் மதிக்க வேண்டும் என்கிற உணர்வு வர வேண்டும் என்பதுதான் இந்த பேச்சினுடைய முக்கியமான உலகியல் நோக்கம். இதனுடைய ஆன்மீக நோக்கம் பேசும்போது உங்களுக்கே புரியும் எவ்வளவு உயர்ந்த தவ வாழ்க்கை இவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று.
பொதுவாகவே சுதந்திர தியாகிகள், மகான்கள் ஆகிய இரு தரப்பட்டவருடைய வாழ்க்கையிலும் பெண்கள் பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள். திருப்பூர் குமரனுடைய மனைவி ராமாயி அம்மாள் புஷ்பவதி ஆவதற்கு முன் கைம்பெண்ணானார். திருப்பூர் குமரன் இருபத்தி ஆறு வயதில் காலமானான். குமரனுடைய மனைவி ராமாயி அம்மாள் தொண்ணூற்றி ஆறு வயது வாழ்ந்தார். இப்பொழுது யார் செய்தது தியாகம் என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. சுதந்திர தியாகிகளைப் போலவே நஞ்சுண்டராவெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இந்த ஆன்மீக ரீதியாக வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட மகான்களுடைய சொந்த குடும்ப வாழ்க்கையில் சில பெண்மணிகள் அளவு கடந்து தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தால் தான் இந்த மகான்கள் நமக்கு கிடைத்தார்கள். இந்த மகான்களுடைய அற்புதமான பணியால் நாம் பயன்பெறுகிறோம். மகான்களில் பெண்களும் உண்டு, ஆண்களும் உண்டு. சக்கரையம்மா, ஆனந்தமயி தேவி. ஆனந்தமயி தேவியிடமிருந்து இந்திரா காந்தி எனக்கு ஒரு ருத்ராட்ச மாலை வேண்டும் என்று கேட்டு வாங்கி போட்டுக்கொண்டார். கன்னியாகுமரியில் வாழ்ந்த மாயி என்று இப்படி நிறைய சாரதா தேவி உட்பட நிறைய பெண் துறவிகளை பார்க்கிறோம். அந்த மகான்களும் அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை பெரிய தியாகங்கள் செய்தார்களா என்றால் அப்படி செய்ததாக தெரியவில்லை. ஆன்மீகத்தை பொறுத்தவரை ஆண் பெண் என்ற பால் பேதத்திற்கு பொருளே கிடையாது. எல்லோரும் ஆன்மாதான். ஆன்மாவில் ஆண் ஆன்மா, பெண் ஆன்மா என்று கிடையாது. எனவே ஆன்மீக ரீதியாக எத்தகைய மேலான உயர்வை அடையவும் ஆணுக்கு இருக்கிற அதே உரிமை பெண்ணுக்கும் உண்டு. அதைத்தான் சக்கரையம்மா போன்றவர்கள் நிரூபித்தார்கள். பெண் துறவிகள் வாழ்க்கையில் நாம் பார்க்கிற போது ஒரே ஒரு துறவினிக்கு மட்டும் அவருடைய வாழ்க்கை துணையை பற்றிய தகவல் கிடைக்கிறது. சக்கரையம்மாவை பொறுத்தவரை அவரது வாழ்க்கை துணை காலமாகிவிட்டார். இவரை ஆன்மீக ரீதியாக ஒரு மனப்போக்கம் வருகிற அளவு கொடுமைப்படுத்தி விட்டு காலமாகிவிட்டார். இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் வருகிறது. ஆனந்தமயி தேவி வடக்கே வாழ்ந்த ஒரு பெண்மணி. அவரை சந்திப்பதற்காக பரமஹம்ச யோகானந்தர் ஜீப் எடுத்துக்கொண்டு போனார். அந்த பெண்மணி அந்த கால அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அபூர்வமான ஒரு சித்தராக அறியப்பட்டவர். ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்தவர். அவரை பார்த்த பரமஹம்ச யோகானந்தர், நீ திருமணமானவள் என்று கேள்விப்பட்டேனே, உன் கணவர் எங்கே என்று கேட்டார். ஆனந்தமயி முன்வரிசையை காண்பித்து, அங்கே இரண்டாவதாக உட்கார்ந்திருக்கிறாரே, அவர்தான் பூர்வாசிரமத்தில் என் கணவர், இப்போது என் சிஷ்யர் என்று அறிமுகப்படுத்தினார். அத்தகைய உயர்வும் நம்முடைய இந்திய தேசத்தில் நடந்திருக்கிறது.
ஆனால் பரவலாக மகான்களாக வாழ்ந்த ஆண்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தில் தாயார், அண்ணி, மனைவி என்று பலர் மிக ஆதரவாக இருந்து பல்வேறு தியாகங்களை செய்து அவர்களை மகான்களாக உருவாக்கினார்கள். அவர்கள் இல்லாவிட்டால் இந்த மகான்கள் இல்லை. அப்படி எத்தனையோ மகான்களை சொல்லலாம் என்றாலும் கூட இன்றைய நேர கட்டுப்பாடு காரணமாக இயன்ற வரையில் ஆதிசங்கரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அரவிந்தர், வள்ளலார், புத்தர் இவர்களுடைய வாழ்வில் இடம்பெற்ற பெண்கள் அவர்கள் செய்த தியாகங்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். கேரளத்தில் இந்த பூர்ணா நதி சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பூர்ணா நதிக்கரையில் காலடி என்று ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஆர்யாம்பாள் என்கிற கணவனை இழந்த கைம்பெண் அந்த நதிக்கரையில் நின்று கொண்டிருக்கிறாள். அந்த நதியில் சங்கரர் குளித்துக் கொண்டிருக்கிறார், சிறுவனான சங்கரர். கணவனை இழந்த பிறகு ஆர்யாம்பாளுக்கு இருந்த ஒரே பற்றுக்கோடு அந்த சங்கரர் என்கிற சிறுவன்தான். அவனை சுற்றியே அவளுடைய வாழ்க்கை இருக்கிறது. அவள் பார்த்து கொண்டே இருக்கிறாள். அந்த நதியில் பொதுவாக பெரிய முதலைகள் வருவதில்லை. ஆனால் அன்று ஒரு பெரிய முதலை வந்து சங்கரருடைய காலை கவிக்கொண்டது. சிறுவன் சங்கரன் அச்சத்திலோ பதற்றத்திலோ கத்தவில்லை. ஆனால் தாயாரை பார்த்து பேசுகிறான். அந்த முதலைக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம், சங்கரர் சிவனுடைய அவதாரம், சங்கரருடைய காலை பிடித்துக் கொண்டால் முக்தி கிடைக்கும் என்று முதலைக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம். ஆனால் ஆரியாம்பிகைக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கண்ணுக்கு நேரே அவள் மிகவும் பாசம் செலுத்துகிற சிறுவன் மகன் முதலையால் பற்றப்பட்டிருக்கிறான். சங்கரர் சொல்கிறார், அம்மா நீ யோசித்து பார், என்னுடைய ஜாதகப்படி இன்று நான் இறக்க வேண்டும். மரணத்தின் தேதியை யாரும் மாற்ற முடியாது. அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. எக்ஸ்பைரி டேட் நமக்கு தெரியவில்லையே தவிர ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. இப்போது என் உயிரை வாங்க வேண்டிய அந்த யமன் முதலை வடிவில் வந்திருக்கிறான். இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன வழி? இறக்காமல் இறக்க வேண்டும். இறக்காமல் இறப்பது எப்படி? சன்னியாசியானால் இறந்ததாக கணக்கு. நம்முடைய ஆன்மீக சம்பிரதாயத்தில் சன்னியாசி ஆகிறவர் ஆத்ம பிண்டம் வைத்துக் கொள்வார். தன்னுடைய தாய்க்கு தந்தைக்கு பிண்டம் போடுவது மாதிரி தனக்கும் பிண்டம் போடுவார். தானும் இறந்து விட்டதாக கணக்கு.
அப்படி ஒருவேளை நான் சன்னியாசியாக நீ அனுமதி அளித்தால் இந்த முதலை என் காலை விட்டுவிடக் கூடும். ஏனென்றால் நான் மறுபிறவி எடுத்து விடுகிறேனே, அதனால் அதற்கு அனுமதி தருவாயா என்று ஏற்கனவே சன்னியாசி ஆக வேண்டும் என்று மனத்தில் வேட்கை கொண்டிருந்த சங்கரர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தாயிடம் பேசுகிறார். தாய்க்கு சங்கரர் சொல்வது எதுவும் புரியவில்லை. பதற்றம். எப்படியாவது பிள்ளை பிழைத்தால் போதும், வேறு எந்த உபாயமும் தெரியவில்லை. அந்த தாய் ஆரியாம்பிகை சொன்னாள், மகனே எப்படியாவது நீ வந்துவிடு, அது போதும் எனக்கு என்றாள். மகன், அப்படியானால் நான் சந்நியாசம் எடுத்துக்கொள்ள நீ அனுமதி அளித்ததாக நான் கருதி இந்த இக்கட்டிலிருந்து விடுபடுகிறேன் என்று சொல்லி திரும்பி பார்த்தால் முதலை அவனை விட்டுவிட்டது. கரையேறி சங்கரர் கரைக்கு வந்தார். நதி நீரிலிருந்து சங்கரர் படித்துறையில் மேலேறி வந்தார். ஆனால் பாசக்கடலிலிருந்து கரையேற முடியாமல் ஆரியாம்பிகை தவித்தாள். அந்த பூர்ணா நதிக்கு இணையாக அவளுடைய கண்களில் கண்ணீர் வழிந்தது. மகன் முடிவை சொல்லிவிட்டான், துறவியாக போகிறேன் என்று. ஆரியாம்பிகை கண்ணீர் விட்டு கரைந்தாள். அப்போது மகன் ஒரு வாக்குறுதி கொடுத்தான். கவலைப்படாதே, எனக்கு பதிலாக கிருஷ்ண விக்கிரகத்தை குழந்தையாக நினைத்துக்கொள். மனிதர்கள் மேல் செலுத்துகிற பக்தி, பாசம் இவையெல்லாம் அழிந்துவிடும். கடவுள் மேல் வைக்கிற பாசம் நிலையானது. ஆனால் ஓர் உத்தரவாதம் தருகிறேன். என்றைக்கு உனக்கு இறுதி நாள் நெருங்குகிறது என்று நீ நினைத்து என்னை அழைக்கிறாயோ அப்போது எங்கிருந்தாலும் நான் வருகிறேன் என்று சங்கரர் வாக்குறுதி அளித்தார். தாய் கண்ணீரோடு சங்கரரை வழி அனுப்பினாள். அந்த தாய் கணவன் இழந்த பிறகு தன்னுடைய ஒரே மகனை உலகின் நன்மைக்காக விட்டு கொடுத்து தியாகம் செய்தாள். அதன் பிறகு சங்கரருடைய வரலாறு விரிந்து செல்கிறது. அது சங்கரர் வரலாற்றின் தொடக்கம். ஒரு துறவியாகிறார். சுப்பிரமணிய புஜங்கம், கணேச பஞ்சரத்னம், லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம், மனிஷா பஞ்சகம் என்று நிறைய சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை அவர் அருள்கிறார். அந்த நாள் வருகிறது. எந்த நாள்? அவள் வாக்குறுதி கொடுத்த நாள். எங்கிருந்தோ ஞான திருஷ்டியில் கண்டு காலடிக்கு தேடி வந்து தாய்க்கு உள்ள முறையில் சம்ஸ்காரம் செய்து அந்த உடலை எரித்துவிட்டு பிறகு மறுபடி தன்னுடைய சந்நியாச வாழ்க்கைக்கு அவர் திரும்பினார். அந்த சந்தர்ப்பத்தில் சங்கரருடைய ஸ்லோகங்கள் எல்லாம் சந்தர்ப்பங்களில் எழுதப்பட்டவை. மற்ற மகான்கள் ஸ்லோகங்களை புனைந்தார்கள். சங்கரருடைய பெரும்பாலான ஸ்லோகங்கள் சந்தர்ப்பங்களில் எழுதப்பட்டவை. காசியில் சிவபெருமான் ஒரு கீழ்ஜாதி புலையனாக கையில் நான்கு வேதங்களை நான்கு நாய்களாக்கி தரிசனம் தந்த போது மனிஷா பஞ்சகம் பாடினார். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சந்நிதியில் முருகனை பற்றி பாட வேண்டும் என்று நினைத்த போது ஒரு பாம்பு வளைந்து வளைந்து வந்தது. பாம்பு வளைந்து வரும் சந்தத்தில்